வணக்கம். இந்த வீடியோ 12th standard ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது. என்ன அப்படின்னா, 10th லெசனில் லாஸ்ட் லெசன் நமக்கு அதில் ஒரு முக்கியமான 5 மார்க், ரொம்ப முக்கியமான 5 மார்க், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு 5 மார்க் நமக்கு. என்ன அப்படின்னா, அரை அலைத்திருத்தியின் மின்சுற்று படம் வரைந்து அது செயல்படும் விதத்தை விவரி அப்படிங்கிறது. ரொம்ப ஒரு ஈஸியான டாப்பிக்கும் கூட, எல்லாருமே ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும், ஈஸியாக எழுத முடியும். அந்த மாதிரி ஒரு டாப்பிக்கு. அதே நேரத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இதை இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல இங்கே பாருங்கள், அரை அலை திருத்தி அதனுடைய மின்சுற்று படம். முதல்ல திருத்தி அது போகிறதுக்கு முன்னாடி அரை அலை திருத்தியா முழு அலை திருத்தியா அது போகிறதுக்கு முன்னாடி முதல்ல திருத்தினா என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். என்ன வந்து திருத்தி அப்படின்னா எதை குறிக்குது அப்படின்னா, திருத்தி அப்படிங்கிறது எதை திருத்துது அப்படின்னா அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா, நமக்கு வந்து முதல்ல மின்னோட்டம் அல்லது மின் அழுத்தம் அதில் வந்து ரெண்டு வகைகள் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து ஏசி அப்படின்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்து டிசின்னு சொல்லுவோம். ஏசி அப்படிங்கிறது ஆல்டர்னேட்டிங் கரண்ட், மாறுதிசை மின்னோட்டம் அப்படின்னு சொல்லலாம். டிசி அப்படிங்கிறது நேர்திசை மின்னோட்டம், டைரக்ட் கரண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாறுதிசை மின்னோட்டத்தை நம்ம கிராஃபில் காமிச்சோம் அப்படின்னா இது மாதிரி காமிக்கும். அதாவது எக்ஸ்ஹெச்சில் டைமையும் ஒய்ஹெச்சில் மின்னோட்டத்தையும் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மாறுதிசை மின்னோட்டத்துக்கான கிராஃப் வரைகிறப்ப இது மாதிரி வரைவோம் நம்ம. அதே நேர்திசை மின்னோட்டத்துக்கான கிராஃப் வரைகிறப்ப வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி நம்ம வரையலாம். ஒரு நேர்திசை மின்னோட்டத்துக்கு வந்து இது மாதிரி வரையலாம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெடி கரண்ட்டாக இருக்கிற மாதிரி இப்படி கூட வரைய முடியும். இந்த மாதிரி கூட நம்ம வரைய முடியும். ஒரே நேர்கோடாக கூட வரைய முடியும். இப்போ என்ன வித்தியாசம் இந்த ஏசிக்கும் டிசிக்கும் அப்படின்னா, ஆல்டர்னேட்டிங் கரண்ட் மாறுதிசை மின்னோட்டத்தில் மின்னோட்டத்தினுடைய திசை வந்து மாறிக்கிட்டே இருக்கும். எப்படி மாறுதுன்னா, அங்கே பாருங்கள், இந்த எக்ஸ்ஹெச் இருக்குல்ல, இதுக்கு மேல் பகுதியெல்லாம் பாசிட்டிவ், இதெல்லாம் பாசிட்டிவ். இந்த எக்ஸ்ஹெச் கீழ் பகுதி எல்லாமே வந்து என்னது, நெகட்டிவ். இது பாசிட்டிவ் ஒய் ஆக்சிஸ், இது நெகட்டிவ் ஒய் ஆக்சிஸ் நமக்கு தெரியும். அப்போது ஒரு மாறுதிசை மின்னோட்டம் அல்லது மின்னழுத்தத்தில் ரெண்டு பகுதியாக இருக்குது, ரெண்டு அரை பகுதி, ஒன்று நேர் அரை பகுதி, இன்னொன்று எதிர் அரை பகுதி. பாசிட்டிவ் நெகட்டிவ், பாசிட்டிவ் நெகட்டிவ். இப்படி இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மின்னோட்டத்தினுடைய திசை வந்து மாறிக்கிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒரு ஒயரில் இப்போ இப்படி ஒரு ஒயர் இருக்குது, இந்த ஒயரில் வந்து மாறுதிசை மின்னோட்டம் பாயுது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மின்னோட்டத்தினுடைய திசை வந்து ஒரே திசையில் இல்லாமல் முதல்ல இந்த திசையில், அப்புறம் இந்த திசையில், அப்புறம் இந்த திசையில் இப்படி மாறிக்கிட்டே இருக்கும். அதுதான் மாறு திசை மின்னோட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மின்னோட்டத்தை தான் நம்ம வந்து நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற கரண்ட் எல்லாமே, வீட்டில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து மாறு திசை மின்னோட்டம் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நமக்கு வீட்டுக்கு வரக்கூடிய கரண்ட் வந்து மாறு திசை மின்னோட்டம் தான். அதனுடைய திசை வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும், ஒரே திசையில் இருக்கிறது இல்லை.
நேர்திசை மின்னோட்டம் அப்படிங்கிறது என்னென்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த நேர்திசை மின்னோட்டத்தில் இந்த கிராஃபில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பாசிட்டிவ் தான். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மின்னோட்டத்தினுடைய திசை வந்து ஒரே திசையில் தான் இருக்குன்னு அர்த்தம். அதனுடைய மதிப்பு வந்து மாறுதுங்க பாருங்கள், ஏறுது இறங்குது ஏறுது இறங்குது, ஆனால் அதனுடைய திசை வந்து ஒரே திசை. இப்போ இந்த மாதிரி மின்னோட்டம் வந்து ஒரு ஒயரில் வந்து பாயுது அப்படின்னா இந்த திசையில் மின்னோட்டம் பாயுதுன்னா அது எப்போதுமே இந்த திசையில் தான் பாயும். இதுக்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா ஒரு செல்லிலிருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய கரண்ட், ஒரு செல் எலக்ட்ரிக் செல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, மின்கலம், அதிலிருந்து ஒரு ஒயரை கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ இந்த செல்லோட பாசிட்டிவ் நெகட்டிவ் இங்கே இருக்குது அப்படின்னா இந்த திசையில் மட்டுமே தான் மின்னோட்டம் போய்கிட்டே இருக்கும், ஒரே திசையில் தான் மின்னோட்டம் பாஞ்சிக்கிட்டே இருக்கும். இது வந்து நேர் திசை மின்னோட்டத்துக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி மின்னோட்டத்தினுடைய திசை மாறாமல் ஒரே திசையில் இருந்ததுன்னா அது நேர் திசை மின்னோட்டம், திசை மாறிக்கிட்டே இருந்ததுன்னா அது வந்து மாறு திசை மின்னோட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இங்கே தான் அந்த திருத்திக்கான அவசியம் வந்து வருது. இந்த திருத்தி என்ன பண்ணுது அப்படின்னா இந்த மாறு திசை மின்னோட்டத்தை நேர் திசை மின்னோட்டமாக மாற்றும். மாறு திசை மின்னோட்டத்தை நேர் திசை மின்னோட்டமாக அல்லது மாறு திசை மின் அழுத்தம், மின்னோட்டமும் எடுத்துக்கலாம் மின் அழுத்தமும் எடுத்துக்கலாம், ஏன்னா ரெண்டுமே இருக்குது. அப்போ மாறு திசை மின்னழுத்தம் அல்லது மின்னோட்டத்தை நேர் திசை மின்னோட்டம் அல்லது மின்னழுத்தத்தை மாற்றக்கூடிய ஒரு கருவி தான் நம்ம என்ன சொல்கிறோம், திருத்தி அப்படின்னு சொல்கிறோம், ரெக்டிஃபயர் அப்படின்னு சொல்கிறோம், ரெக்டிஃபயர்னு சொல்லுவோம், திருத்தி அப்படின்னு சொல்கிறோம். இந்த திருத்தியில் தான் நமக்கு வந்து ரெண்டு வகைகள் இருக்குது. ஒன்று வந்து அரை அலை திருத்தி, இன்னொன்று வந்து முழு அலை திருத்தி. இப்போ இந்த டாப்பிக்கில் இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது வந்து முதல்ல அரை அலை திருத்தி எப்படி வேலை செய்யுது அதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, பார்ப்போம். இப்போது அரை அலை திருத்தியினுடைய மின் சுற்று படம் என்ன, அதை முதல்ல பார்த்துருவோம். மின் சுற்று படம், மின் சுற்று படம் கேட்டிருக்காங்க, அதை முதல்ல வரைஞ்சிருவோம். பாருங்கள், இப்போ இதுதான் அரை அலை திருத்திக்கான மின் சுற்று படம். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏசி உள்ளீடு. நம்ம வந்து எந்த மாறுதிசை மின்னோட்டத்தை நேர்திசை மின்னோட்டமாக மாற்றணும்னு நினைக்கிறோமோ அந்த ஏசி மின்னோட்டம் அல்லது மின்னழுத்தம் அதுதான் அங்கே வந்து உள்ளே கொடுக்குறோம். இந்த சிம்பலை வந்து ஏசியை குறிக்கிறது. இப்படி இருந்தால் இந்த மாதிரி ஒரு சைன் வேவ்னு சொல்லுவோம். இதை இந்த மாதிரி போட்டோம்னா அது வந்து ஏசியை குறிக்கிறது, மாறுதிசை மின்னோட்டம் அல்லது மின்னழுத்தத்தை குறிக்கிறது. ஸோ இது வந்து ஏசி உள்ளீடு, மாறுதிசை மின்னோட்டம் அல்லது மின்னழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கருவி. இதை வந்து நம்ம என்ன கொடுத்துருக்கோம், எதில் கொடுத்துருக்கோம் அப்படின்னா இந்த பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதி வந்து நமக்கு வந்து ஒரு இறக்கு மின்மாற்றி அப்படின்னு சொல்லலாம். இந்த பகுதி வந்து இறக்கு மின்மாற்றி. இது வந்து ஏசி உள்ளீடு, மாறுதிசை மின்னோட்டம் அல்லது மின்னழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சாதனம். இது வந்து என்னென்னா இறக்கு மின்மாற்றி. இது இறக்கு மின்மாற்றின்னு எப்படி சொல்கிறோம்? நம்ம ஏற்கனவே மின்மாற்றி படிச்சிருக்கோம். நான் ஃபோர்த் லெசன்லேயே மின்மாற்றினுடைய வகைகள்லாம் படிச்சிருக்கோம். இறக்கு மின்மாற்றி அப்படின்னா அதாவது இந்த மின்மாற்றியில் ரெண்டு சுருள்கள் இருக்குது. இது வந்து முதன்மை சுருள், இது வந்து துணை சுருள். முதன்மை சுருளில் இருக்கக்கூடிய சுற்றுகளுடைய எண்ணிக்கையை விட துணை சுருளில் சுற்றுகளுடைய எண்ணிக்கை வந்து கம்மியாக இருந்தது அப்படின்னா அது வந்து இறக்கு மின்மாற்றி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது வோல்டேஜை குறைச்சி கொடுக்கும் இல்லையா? நம்ம கொடுக்குற உள்ளீடு இருக்கு இல்லையா, உள்ளீடு மின்னழுத்தத்தை விட வெளியீடு மின்னழுத்தம் வந்து கம்மியாக கொடுக்கும். அதனால தான் அதுக்கு பேர் வந்து இறக்கு மின்மாற்றி அப்படின்னு சொல்கிறோம். இதில் சுற்றுகளுடைய எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்கும். இப்போ இங்கே வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய வோல்டேஜ், நம்ம சொன்னோம் இல்லையா, வீட்டுக்கு வரக்கூடிய வோல்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா 230 வோல்டேஜ் இருக்கும், 230 வோல்டேஜ். அந்த வோல்டேஜ் வந்து அதிகம். அதை வந்து இந்த ஒரு மின் சாதனம், ஓகே, இதில் நம்ம வந்து கொடுக்க முடியாது அவ்வளோ அதிகமான வோல்டேஜ். இது என்னங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். அதில் வந்து அதிகமான வோல்டேஜை நம்ம கொடுக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த ஹை வோல்டேஜை வந்து குறைக்கணும். அதாவது மாறு திசை மின்னோட்டம் மின்னழுத்தத்தை நேர் திசை மின்னோட்டமாக மாற்றுறதுங்கிறது வேறு, வோல்டேஜ் அளவை குறைக்கிறதுங்கிறது வேறு. இப்போ அந்த வோல்டேஜ் அளவை வந்து இதுக்குள்ளே கொடுக்குற அளவுக்கு வந்து குறைச்சி கொண்டு வரணும். 10 வோல்டேஜ், 5 வோல்டேஜ் அந்த அளவுக்கு குறைச்சி கொண்டு வரணும். அந்த வோல்டேஜை குறைக்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மின்மாற்றியை பயன்படுத்துகிறோம். இதில் இந்த பகுதி வந்து முதன்மை சுருள், இது வந்து துணை சுருள். இந்த ரெண்டு சென்டரில் ரெண்டு லைன் போட்டிருக்கோம்ல, அது எதை குறிக்குதுன்னா இந்த ரெண்டு சுருள்களையும் என்ன பண்ணுவோம்னா மின்மாற்றியில் உள்ளகம்னு ஒன்று இருக்கும், இரும்பு உள்ளகம். அது மேலே தான் அந்த சுற்றுகளை வந்து நம்ம சுற்றி வைப்போம். அதை குறிக்கிறது தான் அந்த ரெண்டு லைன். ரைட். இப்போ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் பிஎன் சந்தி டயோடு அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் வந்து பிஎன் சந்தி டயோடு. இந்த பிஎன் சந்தி டயோடு அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நம்ம இதுக்கு முன்னாடி இந்த லெசனில் பிகினிங்கில் நம்ம படிச்சிருக்கோம். பிஎன் சந்தி டயோடு அப்படின்னு, பிங்கிறது பாசிட்டிவ், என்னங்கிறது நெகட்டிவ். பிஎன் ரெண்டு பகுதி, பி பகுதி என் பகுதி, ரெண்டும் சேர்ந்த ஒரு அமைப்பு. இது வந்து குறைக்கடத்திகளால் செய்யப்பட்ட ஒரு சாதனம். இதுதான் நம்ம பிஎன் சந்தி டயோடுன்னு சொல்கிறோம். இந்த பிஎன் சந்தி டயோடில் ரெண்டு முனைகள். இந்த முனை வந்து பி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பகுதி, இந்த கோடு போட்டிருக்கோம் இல்லையா, இது வந்து என் அப்படின்னு சொல்லுவோம். PN, right.
இது பிஎன் சந்தி டயோடு. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்எல் அப்படிங்கிறதுனா லோட் ரெசிஸ்டார் அப்படின்னு சொல்லுவோம், பழு மின்தடை அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் வந்து பழு மின்தடை, பழு மின்தடை அப்படின்னு சொல்லுவோம், பழு மின்தடை. இதில் தான் நம்ம அவுட்புட் எடுக்கிறோம், வெளியீடு. நம்ம வந்து உள்ளீடு வந்து ஏசி உள்ளீடு, இது வெளியீடு இங்கே தான் எடுக்கிறோம். அதாவது இங்கே பாருங்கள், ஏசி உள்ளீடு, உள்ளீடு வந்து ஏசியாக இருக்கும், மாறுதிசை மின்னழுத்தம் அல்லது மின்னோட்டமாக இருக்கும். வெளியீடு வந்து டிசியாக இருக்கும், டைரக்ட் கரண்ட். சரியா? வெளியீடு மின் அழுத்தம், இது வந்து டிசியாக இருக்கும், நேர்திசையாக இருக்கும். ஸோ இங்கே தான் எடுக்கிறோம். அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் பண்ணிடுறோம். அது வந்து கிரவுண்டுங்கிறத நம்ம எப்போதும் சேஃப்டி இதுக்காக இது பண்ணுறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த முனையை ஆர்எல்லேருந்து வரக்கூடிய அடுத்த முனையை கொண்டு வந்து இந்த மின்மாற்றியில் துணைச்சுருளில் இருக்கக்கூடிய பிங்கிற முனையில் கனெக்ட் பண்ணிட்டோம். இவ்வளோதான் வந்து சர்க்யூட் டயக்ராம் அப்படின்னு பார்த்தா அவ்வளோதான். ஓகே, இதுதான் மின் சுற்று படம். இதை வந்து தெரியணும், வரைய தெரியணும். இப்போ அடுத்து இது எப்படி வந்து வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, இதில் முதல்ல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த பிஎன் சந்தி டயோடை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த பிஎன் சந்தி டயோடுடைய முக்கியமான ஒரு பண்பு என்ன அப்படின்னா, இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து முன்னோக்கு சார்பு, பின்னோக்கு சார்பு அப்படின்னு ரெண்டு இருக்குது. முன்னோக்கு சார்புனா என்ன அப்படின்னா, அங்கே பாருங்கள், இந்த பிஎன் சந்தி டயோடில் நம்ம இப்படி இருக்கு இல்லையா, இதில் பிஎன், இது பி ரீஜன், இது என் ரீஜன் சொல்கிறது. இந்த பி ரீஜனுக்கு வந்து பாசிட்டிவ் பொட்டன்ஷியல் கொடுக்குறோம், என் ரீஜனுக்கு நெகட்டிவ் பொட்டன்ஷியல் கொடுக்குறோம். அப்படி இருந்ததுன்னா இதுக்கு பேர் வந்து முன்னோக்கு சார்பு அப்படின்னு பேர், முன்னோக்கு சார்பு அப்படின்னு பேர். இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த முன்னோக்கு சார்பில் இந்த டயோடு வந்து மின்னோட்டத்தை கடத்தும். அப்போ மின்னோட்டத்தை கடத்தும். இப்போ இதுக்கு ஆப்போசிட்டாக இருந்ததுன்னா, ஆப்போசிட்னா எப்படி, இதே பிஎன் சந்தி டயோடு, இதே டயோடு தான் பிஎன், இந்த பி ரீஜன் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து நெகட்டிவ் பொட்டன்ஷியல் கொடுக்குறோம், நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி என் ரீஜனுக்கு பாசிட்டிவ் பொட்டன்ஷியல் கொடுக்குறோம். ஆப்போசிட்டாக பாசிட்டிவ் நெகட்டிவும் நெகட்டிவ் பாசிட்டிவ் ஆப்போசிட்டாக கொடுக்குறோம். அப்படி கொடுத்தோம்னா அது வந்து பின்னோக்கு சார்பு அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு பேர் பின்னோக்கு சார்புன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி நிலையில் பின்னோக்கு சார்பில் இந்த டயோடு வந்து மின்னோட்டத்தை கடத்தாது. இது வந்து மின்னோட்டத்தை கடத்தாது. இதுதான் அடிப்படையான பண்பு, ஒரு பிஎன் சந்தி டயோடுடைய அடிப்படையான பண்பு. இதுதான் இங்கே இந்த ஏசியை டிசியாக மாற்றுறதுல முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ இது தெரியணும், இந்த அடிப்படையான பண்பு வந்து தெரியணும். இது புரிஞ்சுதுன்னா போதும், இந்த மொத்த ஃபங்க்ஷனும் நமக்கு புரியும். ஓகே, இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இது எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இதை எரேஸ் பண்ணிக்கிறேன். கவனி. இப்போது நம்ம ஏசி உள்ளீடை நம்ம கிராஃபிக்கலாக வரைகிறோம். ஒரு கிராஃப் போடுறோம். ஏசி உள்ளீடுக்கு ஒரு கிராஃப் வரைகிறேன். எப்படி கிராஃப் வரைகிறோம் அப்படின்னா, இங்க பாருங்க, இது வந்து டைம், எக்ஸ்ஹெச்சில் டைம் எடுத்துக்கிறோம், ஒய்ஹெச்சில் விஏசி, ஏசி வோல்டேஜ். ஓகே, இப்போ ஏசி வோல்டேஜ் நம்ம வந்து எப்படி வரைவோம்? இப்படி தான் வரைவோம் இல்லையா, இப்படி தான் வரைவோம், இப்படி போகும்.
இது வந்து பாசிட்டிவ், இது வந்து நெகட்டிவ், பாசிட்டிவ், நெகட்டிவ் இப்படி போகும், இப்படி இருக்குது. இப்போ இந்த ஏசி உள்ளீடுல ரெண்டு அரைப்பகுதி சொல்கிறோம். இது வந்து நேர் அரைப்பகுதி, இது எதிர் அரைப்பகுதி. ஒரு முழு அலை அப்படின்னா இதுதான் ஒரு முழு அலை. அதில் அரை அப்படின்னா அரை பகுதிங்கிறது இது. சரி, இப்போ இந்த அரை பகுதிக்கு இந்த கட்டம் இந்த டைமில் ஏசி வோல்டேஜ் வந்து மாறிக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த டைமில் இந்த மின்மாற்றியினுடைய துணைச்சுருளில் எப்படி இருக்கும் அப்படின்னா பாருங்கள், இந்த முனை ஏ முனை வந்து பாசிட்டிவாகவும் பி முனை வந்து நெகட்டிவாகவும் இருக்கும். எப்போ இந்த நேரத்தில் ஏசியினுடைய நேர் அரை அலைப்பகுதி இந்த நேரத்தில் இந்த ஏ முனை பாசிட்டிவாகவும் பி முனை நெகட்டிவாகவும் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நமக்கு என்ன ஆகும் பாருங்கள், நான் ஏற்கனவே சொன்னேன் முன்னோக்கு சார்பு பின்னோக்கு சார்புன்னு சொன்னோம்ல, அந்த அடிப்படையில் பாருங்க பி பாசிட்டிவ், அதுக்கு வந்து என்னது பாசிட்டிவ் பொட்டன்ஷியல் தான் கொடுத்துருக்கோம். நெகட்டிவ் இது இந்த வழியாக அப்படி கனெக்ட் ஆகிருக்கு, அதுக்கு என்ன நெகட்டிவ்க்கு நெகட்டிவோட தான் கனெக்ட் ஆகிருக்கு. இப்போ பாசிட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவ்னா அது வந்து முன்னோக்கு சார்புன்னு சொன்னோமா? அப்போ முன்னோக்கு சார்புனா மின்னோட்டத்தை கடத்தும். இப்போ மின்னோட்டத்தை கடத்துது, இந்த டயோடு மின்னோட்டத்தை கடத்துது. அப்போ என்ன ஆகும்னா நம்ம எப்போதுமே கரண்ட்டோட டைரக்ஷன் என்னது பாசிட்டிவ்லேருந்து நெகட்டிவ் நோக்கி தான் போகும். அப்போ இங்கேருந்து கரண்ட் வந்து என்ன ஆகும்னா இந்த வழியாக அப்படி வந்து இந்த மின்தடை இருக்கு இல்லையா, இது வழியாக மின்னோட்டம் பாயும், வந்து இந்த நெகட்டிவ் வந்து சேரும். அப்போ இந்த மின்தடை வழியாக ஒரு மின்னோட்டம் உருவாகுது. மின்னோட்டம் பாஞ்சதுன்னா ஓம் விதிப்படி நம்மளுக்கு என்ன தெரியும், ஒரு மின்னழுத்த வேறுபாடு உருவாகும். இந்த மின்தடையின் குறுக்கே ஒரு மின்னழுத்த வேறுபாடு உருவாகும். அந்த மின்னழுத்த வேறுபாடு தான் நம்ம அவுட்புட்டாக எடுக்கிறோம், வெளியீடு விடிசி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதுக்கு நம்ம கிராஃப் வரைஞ்சோம் அப்படின்னா இந்த இடத்துல நான் கிராஃப் வரைகிறேன். எப்படின்னா இங்கே பாருங்கள், அதே டைமு ஒய்ஹெச்சில் வந்து நான் என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னா விடிசி எடுத்துக்கிறேன். இங்கே எப்படி அவுட்புட் வந்து விடிசிங்கிற மாதிரி கிராஃபில் விடிசி, இது விஏசி, இது விடிசிக்கான கிராஃப். இப்போ நம்ம இந்த இடத்துக்கு நேராக இந்த பகுதி இந்த இன்புட்டுக்கு தகுந்த அவுட்புட் என்ன அப்படின்னா இப்படி ஒரு அவுட்புட்டு நம்மளுக்கு கிடைக்குது. அதே மாதிரி அவுட்புட்டு கிடைக்குது, அந்த அவுட்புட் கிடைக்குது, இது குறுக்கு கிடைக்குதுங்கிறத அப்படி கிராஃபிக்கலாக காமிக்கிறோம். அப்போ அவுட்புட் கிடைக்குது. ஓகே, இதுதான் நேர் அரை பகுதிக்கு. ஓகே, அப்போ நேர் அரை பகுதியில் இந்த இடத்துல நான் வந்து எழுதிடுறேன், நேர் அரை அலைப்பகுதி, நேர் அரை அலைப்பகுதி. அதில் என்னவா இருக்குது, ஏ வந்து பாசிட்டிவாக இருக்குது, ஏங்கிறது பாசிட்டிவாக இருக்குது, பிங்கிறது என்னது நெகட்டிவாக இருக்குது. டயோடு வந்து முன்னோக்கு சார்பில் இருக்குது இல்லையா, டயோடு முன்னோக்கு சார்பில் இருக்குது. இதெல்லாம் சொல்லணும், டயோடு முன்னோக்கு சார்பில் இருக்குது, அதனால் மின்சாரத்தை கடத்துது, மின்னோட்டத்தை கடத்துது, மின்னோட்டத்தை கடத்தும்.
இல்லையா? அதனால் நமக்கு ஒரு வெளியீடு கிடைக்குது, ஆர்எலுக்கு குறுக்க வெளியீடு கிடைக்குது. சரியா? ரைட், அதான் கிராஃபில் காமிச்சிருக்கோம். அடுத்தது இந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன வரும்? எதிர் அரை அலை பகுதி வரும். இந்த கட்டத்தில் இந்த டைமில் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த டைம் வரப்போ இது மாறிக்கிட்டே இருக்குது, உள்ள வோல்டேஜ் வந்து மாறிக்கிட்டே இருக்குது, பாசிட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ் மாறிக்கிட்டே இருக்குது. பாசிட்டிவ் டைமில் இது நடக்குது. நெகட்டிவ் டைமில் என்ன நடக்கும் அப்படின்னா, இதே இந்த ஏங்கிற முனை வந்து என்ன ஆயிரும்னா நெகட்டிவாக மாறிடும். இது நெகட்டிவாக மாறிடும், இது பாசிட்டிவாக மாறிடும். எந்த கட்டத்தில்? இந்த டைமில் இந்த முனை நெகட்டிவாக மாறிடும், இது பாசிட்டிவாக மாறிடும். அப்படி மாறுறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாருங்கள், இந்த பிஎன் சந்தி டயோடில் பி இந்த ரீஜன் நெகட்டிவ் பொட்டன்சியல் இருக்குது, எண்ணுக்கு வந்து என்ன இருக்குது? பாசிட்டிவ் இருக்குது. ஆப்போசிட்டாக இருக்குது, பாசிட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ். ஆப்போசிட்டாக இருந்ததுன்னா அது வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? பின்னோக்கு சார்புன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? இங்கே எழுதுகிறேன். இப்போ இது வந்து எதிர் அரை அலை பகுதின்னு சொல்லலாம். இது நேர் அரை அலை பகுதி, இது எதிர் அரை அலை பகுதி. அப்போ எதிர் அரை அலை பகுதியில் எதிர் அரை அலை பகுதி, எதிர் அரை அலை பகுதியில் என்ன ஆகுது? ஏ வந்து நெகட்டிவ் ஆயிடுது, ஏங்கிற முனை நெகட்டிவ் ஆயிடுது, பிங்கிற முனை பாசிட்டிவ் ஆயிடுது. அப்படி இருந்ததுன்னா டயோடு வந்து என்னது? பின்னோக்கு சார்புன்னு சொன்னோம் இல்லையா? அந்த டயோடு வந்து பின்னோக்கு சார்பில் இருக்குது, அப்போ மின்னோட்டத்தை கடத்தாது. அப்போ டயோடு வந்து பின்னோக்கு சார்பில் இருக்குது, பின்னோக்கு சார்பு மின்னோட்டத்தை கடத்தாது, மின்னோட்டத்தை கடத்தாது. அப்போது இந்த மாதிரி இப்போ நம்ம போட முடியாது, இது வழியாக கரண்ட்டு போகாது இல்லையா? இந்த டயோடு வந்து பின்னோக்கு சார்பில் இருக்குது, மின்னோட்டத்தை கடத்தாது. அப்போ இந்த ஆர்எல் குறுக்க எந்த மின்னோட்டமும் பாயாது. மின்னோட்டம் பாயலைன்னா நமக்கு வோல்டேஜும் கிடைக்காது, மின்னழுத்த வேறுபாடும் உருவாகாது. அப்போ இந்த இடத்துக்கு நேராக என்ன வரையலாம்? இதுக்கு நேராக இந்த எதிர் அரை அலை பகுதி இருக்குல்ல, இதுக்கு நேராக இப்போ நம்ம என்ன போடணும்? ஒன்றுமே போடக்கூடாது, ஏன்னா நமக்கு வோல்டேஜே கிடைக்கல. ஓகே, அடுத்து மறுபடியும் என்னாகும்? அடுத்த செகண்ட் வந்து நமக்கு நேர் அரை அலை பகுதி வரும், இந்த கட்டம் வரும். அப்போ என்னாகும்? மறுபடி இது வந்து பாசிட்டிவ் ஆயிரும் இல்லையா? இது பாசிட்டிவ் ஆயிரும், இது நெகட்டிவ் ஆயிரும். அப்போ பாசிட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவ், இதே கட்டம் திரும்ப வரும். அப்போ என்ன ஆகும்? இங்கே என்ன நடந்தோ அதே இது டயோடு வந்து மின்னோட்டத்தை கடத்தும். அப்போ இது வழியாக மின்னோட்டம் பாயும், ஒரு வோல்டேஜ் உருவாகும். அப்போ நமக்கு என்ன ஆகும்? இதுக்கு தகுந்த வோல்டேஜ் இங்கே கிடைக்கும், இங்கே கிடைக்கும் இல்லையா? இங்கே கிடைக்கும். அடுத்து என்னாகும்? கொஞ்ச நேரத்தில் இந்த கட்டம் வரும், நெகட்டிவ் எதிர் அரை அலைப்பகுதி. எதிர் அரை பகுதியில் என்ன நடக்கும்? இது நடக்கும். டயோடு மின்னோட்டத்தை கடத்தாது. அப்போ இங்கே வோல்டேஜ் கிடைக்காது. அப்போ வந்து இங்கே என்னது? பிளாங்காக போடும். இந்த இடத்துல வந்து பிளாங்காக எதுவுமே இருக்காது. இப்படியே நடந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நமக்கு வந்து என்னென்னா நேர் அரை அலைப்பகுதி இருக்குல்ல, இந்த பாசிட்டிவ், அதுக்கு மட்டும்தான் இங்கே வோல்டேஜ் வந்து கிடைக்கும். எதிர் அரை அலைப்பகுதிக்கு கிடைக்காது.
ஆனால் எப்போதுமே இந்த நேர் அரை அலை பகுதி வரப்பெல்லாமே வந்து என்ன ஆகும்னா இந்த ஆர்எல் குறுக்க மின்னோட்டம் வந்து கீழ் நோக்கி தான் பாஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்மளுக்கு கிடைக்கிற வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ளீட்டில் நேர் எதிர் நேர் எதிர் வோல்டேஜ் வந்து ப்ளஸ்ஸு மைனஸ் மாறிக்கிட்டே இருக்குது. ஆனால் இங்கே வந்து ப்ளஸ்ஸு மட்டும்தான் இருக்கும். அப்போ ஒரே திசையில் நமக்கு மின்னோட்டம் பாயுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ மாறுதிசை மின்னழுத்தத்தை நம்ம நேர் திசை மின்னழுத்தமாக மாற்றிட்டோம், மாறுதிசை மின்னோட்டத்தை நேர் திசை மின்னோட்டமாக மாற்றிட்டோம்னு அர்த்தம். இன்னொரு முக்கியமான விஷயம் இங்கே வந்து கவனிக்கணும். என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, இப்போ நம்ம டயோடை வந்து சப்போஸ் திருப்பி கனெக்ட் பண்ணோம்னு வச்சுங்களேன், இந்த பிஎன் அதுக்கு பதிலாக இப்படி திருப்பி என்பின்னு கனெக்ட் பண்ணோம்னா இப்போ நம்ம பண்ண ப்ராசஸ்க்கு ஆப்போசிட்டாக நடக்கும். ஆப்போசிட்டாக நடக்குன்னா இந்த பகுதியில் நேர் அரை அலை பகுதியில் மின்னோட்டம் கடத்தாது, எதிர் அரை அலை பகுதியில் மின்னோட்டத்தை கடத்தும். அப்போ என்ன ஆகும்னா இந்த பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிளுக்கு எல்லாமே வந்து எம்டியாக இருக்கும், இந்த நெகட்டிவ் ஹாஃப் சைக்கிள்னு சொல்கிறோம்ல இதுக்கெல்லாமே நம்ம வோல்டேஜ் இங்கே கிடைக்கும். அப்போ நமக்கு வந்து எதிர் அரை அலை பகுதி மட்டும் கிடைக்கும். அதுவும் நேர் திசை மின்னழுத்தம் மின்னோட்டம் தான். ஆனால் பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிளுக்கு பதிலாக நெகட்டிவ் ஹாஃப் சைக்கிளாக கிடைக்கும். இப்படி கிடைக்கும். அப்படியும் வந்து பண்ணலாம். அதுவும் நேர் திசை மின்னோட்டம் அல்லது மின்னழுத்தம் தான், அப்படியும் பண்ணலாம் அப்படிங்கிறத கவனிச்சுக்கணும். ஓகே, ஸோ இப்படி தான் இது வந்து செயல்படுது. அப்போ நம்ம மாறுதிசை மின்னழுத்தம் அல்லது மின்னோட்டத்தை நேர் திசை மின்னோட்டம் அல்லது மின்னழுத்தமாக மாற்றிட்டோம் அப்படிங்கிறது புரியுது. அடுத்தது முக்கியமான விஷயம் என்னென்னா இதனுடைய எஃபிஷியன்சி என்ன, பயனுறு திறன் என்ன, அது வந்து நமக்கு சொல்லணும். என்ன பயனுறு திறன் அப்படின்னா, பயனுறு திறன்கிறது என்ன அப்படின்னா, இங்கே நான் வந்து எழுதுகிறேன். பயனுறு திறன் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம எவ்வளோ உள்ளீடு கொடுத்தோம், எவ்வளோ வெளியீடு கிடைக்குது, ரெண்டுக்குள்ள விகிதம் தான் பயனுறு திறன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை வெளியீடு நமக்கு என்னது, டிசியாக கிடைக்குது. உள்ளீடு எவ்வளோமா கொடுத்தோம், ஏசியாக கொடுத்தோம். ஓகே, இங்கே வந்து நான் சொன்னேன் மின் அழுத்தம் மின்னோட்டம்னு சொன்னேன் இல்லையா, ரெண்டையும் பெருக்கணும்னா நம்மளுக்கு கிடைக்கிறது வந்து திறன். நம்ம வந்து திறன் ஆற்றலை தான் நம்ம சொல்லுவோம். அப்போ வெளியீடு என்னது, டிசி திறன். வெளியீடு வந்து நமக்கு டிசியாக கிடைக்குது. டிசி திறன் பை உள்ளீடு ஏசியாக கொடுக்குறோம். உள்ளீடு ஏசி திறன், உள்ளீடு ஏசி திறன், இது ரெண்டுக்கும் உள்ள விகிதம் தான் நம்ம என்ன சொல்கிறோம், பயனுறு திறன் அப்படின்னு சொல்கிறோம். பயனுறு திறன், இதுக்கு பேர் வந்து பயனுறு திறன், எஃபிஷியன்சி. இது எவ்வளோ இருக்கும் அப்படின்னா அது பார்க்கும்போதே தெரியுது. நமக்கு வந்து கொடுக்கறது வந்து 2 அரை அலை கொடுக்குறோம், ஆனால் கிடைக்கிறது வந்து அதில் பாதி தான் கிடைக்குது. அப்போ கிட்டத்தட்ட 50% தான் இதனுடைய பயனுறு திறன் இருக்கும் அப்படின்னு தெரியுது. இது வந்து 100னா இது 50 தான். சரியா? அப்போ 50/100 என்னது 1/2, 1/2 = 0.5. 0.5% சொன்னோம்னா 50%. இப்போ 50% தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு தெரியுது. ஆனால் அந்த 50% அப்படியே கிடைக்குமானா கிடைக்காது. ஏன்னா இங்கே ரெக்டிஃபை பண்ணுறதே திருத்துறதுலேயே பாதி போயிடுது. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து என்ன ஆகும்னா நம்ம கொடுக்குற மின்னாற்றல் முழுவதுமே மின்னாற்றலாக மறுபடியும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அதில் சில பகுதி வந்து வெப்ப ஆற்றலாக வீணாகலாம், வெப்ப ஆற்றலாக வீணாகும். அப்போ அந்த 50%லையும் கொஞ்சம் லாஸ் ஆகுது. அப்போ எவ்வளோ தான் கிடைக்குது அப்படின்னா அந்த அரையலை திருத்தியில் எவ்வளோ வந்து பயனுள்ளதுன்னு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃபிஷியன்சியோட வேல்யூ வந்து நமக்கு இதனுடைய மதிப்பு இங்கே எழுதுறேன் எவ்வளோன்னா 6, 40.6%. அவ்வளோதான் வந்து நமக்கு இதனுடைய பயனுறு திறன். அவ்வளோதான் நமக்கு உள்ளீடு வந்து கொடுக்கறதுக்கும் வெளியீடு கிடைக்கிறதுக்கும் உள்ள விகிதம் வந்து எவ்வளோ அப்படின்னா 40.6%. அதாவது 100% 100 வாட் உள்ளீடு கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு வெளியீடு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா அதில் 40.6 வாட் தான் வெளியீடாக கிடைக்குது அப்படின்னு அர்த்தம். 100க்கு இவ்வளோ அப்படின்னு அர்த்தம். ஓகே, இதுதான் வந்து நமக்கு அரை அலை திருத்தியினுடைய அமைப்பு மற்றும் வேலை செய்யக்கூடிய விதம். ரொம்ப எளிமையான ஒரு இது. இந்த சர்க்கியூட் டயக்ராம் வரைய தெரியணும். இது மாதிரி இந்த பிஎன் சந்தி டயோடுனுடைய முக்கியமான பண்பு என்னன்னு சொல்லுவோம். முன்னோக்கு சார்பு, பின்னோக்கு சார்பு, அது தெரிஞ்சதுன்னா இதனுடைய செயல்படும் விதம் ஈஸியாக எழுதிடலாம். நேர் அரை அலை திருத்தத்தில் என்ன நடக்குது, எதிர் அரை அலை பகுதியில் என்ன நடக்குது அது சொல்லிவிட்டு இந்த கிராஃபை கரெக்டாக வரணும். கிராஃப் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கிராஃபும் ஒரே இடத்துல தான் வரையணும். ஒன்றுங்கிற ஒன்று தான் கரெக்டாக வரும். இது மாதிரி இந்த பாசிட்டிவ்க்கு இந்த பாசிட்டிவ் கரெக்டாக இருக்கும், நெகட்டிவ்க்கு எம்டியாக தான் காமிக்கணும். இதை தள்ளிலாம் வரையக்கூடாது. இது ஒரு பக்கம் அது ஒரு பக்கத்தில் வரையக்கூடாது, ஒரே பக்கத்தில் வரையணும். அப்புறம் இந்த பயனுறு திறன், பயனுறு திறனுக்கு என்ன ஃபார்முலா, இந்த அரை அலை திருத்தியில் பயனுறு திறன் மதிப்பு என்ன அப்படிங்கிறத எழுதணும். இது எழுதுனா போதும். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு கிளாஸில் வந்து சந்திக்கலாம். நன்றி.